மேசராசி அன்பர்களே, இந்த 2025வது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த 2025வது வருடம் 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகிறது. 29/3/2025 அன்று உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல 14/5/2025 அன்று குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதே போல இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கும், உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் இப்போ 5ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சியாகிறது. எப்போன்னா 19/5/2025. இந்த கிரக பெயர்ச்சியினுடைய அடிப்படையில் இந்த வருடம் உங்களுக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, உங்களுடைய எண்ணம், செயல்கள், சிந்தனைகள் சில தடுமாற்றங்களை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா இந்த 2024வது வருடம். ஏன்னா சனியினுடைய பார்வை பெற்ற உங்க ராசி மேச ராசி 11ஆம் இடம் என்கின்ற பாதகஸ்தானத்திலிருந்து அந்த சனி பகவான் தனது 3ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்த்து உங்க எண்ணம், செயல், சிந்தனைகளில் சில தடுமாற்றத்தை கொடுத்தது. அதாவது உங்களுக்கு சில வகையான, அதாவது ஒரு குழப்பமான ஒரு தன்மை, ஒரு பிடிவாத தன்மை, அதாவது எதையும் செய்வதற்கு முன்னாடி யோசிக்காமல் செய்துவிட்டு பின்னர் அதை தவிர்ப்பது, அதாவது நாம் செய்த காரியத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா. உங்க தலை, என தலை, இந்த ராசிங்கிறது உங்க தலையை சொல்லக்கூடிய இடம் அல்லவா. அப்போ உங்களுடைய டிசிஷன் மேக்கிங்லையும் சில குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்த இந்த 2024வது வருடம் இருந்ததல்லவா, இப்போ அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. அப்போ 2025வது வருடம் 3வது மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நன்றாக இருக்க போகிறது. எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, நீங்கள் யார், எப்பேற்பட்டவர் என்பதும், நீங்கள் வெளி உலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு சமுதாய பணிக்கு செல்லக்கூடிய, உங்களை இதுவரைக்கு தெரியாதவர்கள் கூட இப்போ தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, அதாவது இதுவரைக்கும் மறைந்திருந்த விஷயங்கள் இப்போ வெளிக்காட்டக்கூடிய தன்மை இந்த லக்னத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு தனம் என்பது நிச்சயமாக உண்டு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா குரு பகவான் 2ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், தனக்காரகன் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். எது வரைக்கும் இருக்கார் அப்படின்னா இந்த 14/5/2025 வரை உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இருக்க போவதில்லை. ஆனால் இந்த வருடம் சனியினுடைய பெயர்ச்சி இருக்கிறது அல்லவா, இந்த 3வது மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சனியினுடைய பார்வை அந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமா இந்த வருடத்தினுடைய பிற்பகுதி, அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்க தன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டும். என சனி பகவான் எங்க பார்க்கிறாரோ அங்க ஒரு பிரச்சனையை கொடுக்க போகிறார். அப்ப என்ன, தனஸ்தானத்தை பார்க்கிறார், தனம் வரும், ஆனா கையாளுகின்ற விஷயம் கரெக்டாக இருக்கணும். யாரோட சேர் இருக்கிறீங்க, யாருக்கு பணம் கொடுக்க போறீங்க, பணத்தை எப்படி கையாளுகிறீர்கள் என்கின்ற மதி நுட்பத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் குடும்பம் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். எப்போ இந்த ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்பத்தில் அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு ஒற்றுமை என்கின்ற அமைப்பில் உருவாக்கி கொள்ள வேண்டும். என சனி பார்க்கிறார் அல்லவா, விரயஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார் அல்லவா, அப்போ ஏதாவது ஒரு விரயத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குடும்பத்தில் பேணி காக்க வேண்டும், விட்டு கொடுத்து செல்லணும். அதே சமயத்தில் சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. உங்க குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது அவசியம். அதே சமயத்தில் உங்க வாக்கு சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். எதை பேசணும், எப்படி பேசணும் என்கின்ற வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதம், அதாவது ஆறாவது மாசத்துக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த அதாவது கெடுபலன்களும் உருவாக்க போவதில்லை. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, சனி பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால, அதாவது குரு அந்த இடத்தை விட்டு நகரும் பொழுது வெறும் சனி மட்டும் அந்த இடத்தை பார்க்கறதுனால குடும்பம், வாக்கும் பணம் கவனத்துடன் கையாள வேண்டும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மேசராசி என்பர்கள். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமருகின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுடைய தைரிய வீரியங்கள் நன்றாக இருக்கும். சகோதர வகையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் மாறப்போகிறது. சகோதர ஒற்றுமை கிடைக்கப் போகிறது. இந்த வருடத்தினுடைய ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தைரியம் வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம், எதையும் பண்ணலாம் என்கின்ற தன்மை, புதிய புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான அத்தனை விதமான சுப காரியங்கள், பத்திர பதிவுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த 2025 உங்களுக்கு இருக்க போகிறது. இதுவரைக்கும் வீடு வாங்காதவங்க இந்த 2025 வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. புதிய வாகனங்கள், இதுவரைக்கும் நான் டூ வீலர் தான் இருக்கிறேன், இன்னும் ஃபோர் வீலர் வாங்க முடியல இங்கே இருக்கிறவங்க இந்த 2025 நிச்சயமாக ஃபோர் வீலர் வாங்கி அந்த சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அந்த பாக்கியம் என்பது இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு புகழ் கொடுக்கக்கூடிய, ஒழுக்கத்தை இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆசிரியர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த வருடம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம்.
ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இதுவரைக்கும் அந்த சனி பகவான் இருந்து பார்த்து கொண்டு அதில் ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். என்ன தடங்கள் கொடுத்திருந்தது? சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, தகப்பன் சார்ந்த விஷயத்தில், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வருடம் அது தீரப்போகிறது. சகோதர ஒற்றுமை கிடைக்கப் போகிறது. பங்கு, அதாவது ஒரு பங்கு போடுறதுல பிரச்சனை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படியெல்லாம் இருந்ததல்ல, அதை அத்தனையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக இந்த மேசராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் இருந்தது, நோய் இருந்தது, எதிர்ப்பு இருந்தது, பகை இருந்தது. யார் செய்கிறாங்க, யார் பண்றாங்க, எத்தனை எதிர்ப்பாளர்களை சந்தித்து கொண்டிருந்தீர்களா, இப்போ அந்த எதிர்ப்பாளர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு நேரம் வந்து விட்டது. ஸோ யார் உங்களுக்கு தொல்லை கொடுத்தார்களோ அவர்களை கண்டுபிடித்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்க துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். கடன் விஷயங்கள் படிப்படியாக குறைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் சுப காரியங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு திருமணமே நடக்கல, இந்த 2025 அப்படியே தட்டி கழித்து போய்விட்டது என்றால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2025 சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக நடந்திருக்கும். ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக அந்த ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த யோகமிகுந்த ஆண்டாக நிச்சயமாக இந்த மேசராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் கூட்டு தொழில் செய்யக்கூடிய அந்த எண்ணங்களும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற தன்மையும், அல்லது என்ன கூட்டு தொழில், ஒரு தொழிலை சொந்தமாக கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் இருக்கிறது. அந்த குருவினுடைய பார்வை, அந்த பாக்யாதிபதியினுடைய பார்வை அந்த ஏழாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால சமுதாயத்தில் நீங்கள் ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு நபராக தென்படுவீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்ததல்லவா, இப்போ தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். உடல்நலத்தில் சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்தது. எட்டாம் இடத்தை சனி பார்த்து உங்களுக்கு உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்ததல்லவா, அப்போ உடல்நலமும் சரியாகக்கூடிய அமைப்பு, புத்துணர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். கடன், அதாவது கடன் சார்ந்த விஷயத்தில் வழக்காக இருந்தது, அல்லது ஏதாவது ஒரு வழக்கு தொந்தரவு பிரச்சனையோடு இருந்தது அல்லவா, அந்த வழக்குகள் அத்தனையும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது. என ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது அல்லவா, அந்த ராகு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்து வருகிறது. அந்த ராகுவால உங்களுக்கு அபரிவிதமான நல்ல விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ராகு 11ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ராகு, அதாவது பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. வெளிநாட்டு வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். வெளிநாட்டின் மூலமாக தனவரவு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறை அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருடமாக நிச்சயமாக அமையும். இந்த ராகு கேதுக்களால் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசினர்கள் அமோகமான ஒரு நற்பலனை அடையக்கூடிய, ஒரு பிரம்மாண்டமான தன்மையை அடையக்கூடிய, ஒரு பெரிதாக விரிவுபடுத்தக்கூடிய ஒரு வீடாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழில் முறையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த 2025வது வருடம் இந்த மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியால் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு திருப்பங்களையும் கொடுத்து ஒரு உற்சாக வெள்ளத்தில் மிதக்கக்கூடிய தன்மையும் நினைத்த காரியங்கள் ஈடுபடக்கூடிய தன்மை. ஏன்னா உங்கள் ராசியில் பட்டிருக்கக்கூடிய அந்த சனி விலகி இருக்கின்ற காரணத்தால் அது அத்தனையும் உங்கள் எண்ணம் போல செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2025வது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடம் மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி, அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போ 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் போய் பெயர்ச்சியாகிறார். அதே போல 14/5/2025 அன்று குரு பகவான் உங்க ராசியிலிருந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் பயிற்சியாக போகிறது. அதே போல ராகு கேதுக்களினுடைய பயிற்சியானது ராகு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்திலும், கேது பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறது. எப்போன்னா 19/5/2025. ஸோ இந்த கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் இந்த வருடம் 2025 எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசியிலேயே லக்னத்திலேயே குரு பகவான் அமர்ந்திருந்தார் அல்லவா, அப்போ குரு பகவான் லக்னத்தில் இருக்கும்போது சில குழப்பமான தன்மையை கொடுத்திருந்தது, சில கன்ஃபியூசன் உங்களுக்கு கொடுத்திருந்தது. 8ஆம் அதிபதி அல்லவா குரு பகவான், அப்ப சில இடர்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னம் ராசியில அமர்ந்து நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்தது. சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த வருடம் அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாக போகிறீர்கள். எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நன்றாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் ஒரு மாதிரியாக உடல்நலத்திலும் சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அது சரியாக போகக்கூடிய அமைப்பு லக்னம் வெளிப்படுத்துகிறது. எப்படி மற்றவர்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்று இருக்கிறீர்களோ இல்லையோ, இப்போ இந்த வருடம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய, சமுதாயத்தில் நீங்கள் யார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்பது நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு நன்றாக இருக்க போகிறது. தனம், குடும்பம், வாக்கு நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வருடத்தினுடைய ஆறாவது மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்கிறார். லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமரும் போது, தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமரும் போது நிச்சயமாக இந்த 2025 பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம். 2024 தனம் காசு சேர்த்தி வைத்திருந்தீர்களோ இல்லையோ, இந்த 2025 தன விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். உங்க பேச்சு இதுவரைக்கும் யாரு கேட்கலன்னா கூட இந்த வருடம் நன்றாக கேட்க போகிறீர்கள். உங்க பேச்சு திறமை பளிச்சிடக்கூடிய தன்மைங்கிறது இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். குடும்ப விஷயத்திலும் நற்பலன்கள். இதுவரைக்கும் குடும்பம் அமைக்காதவர்கள் இப்போ குடும்பம் அமைக்க போகிறது. குடும்பம் அமைக்க உடல, திருமணம் விஷயங்கள் நடக்கல, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு நடக்கலைன்னா இந்த வருடம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் நன்றாக பெருக போகிறது, வாக்கு சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையப்பெறுகிறது என்று ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் சகோதர உறவுகள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது, தைரிய வீரியம் மெருகேறப் போகிறது, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற துணிச்சல் இருக்கிறது, புதிய புதிய ஒப்பந்தங்களை போடப் போகிறீர்கள், அரசு துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அப்போ என்ன நடப்போகிறது? டிராவலிங் இருக்க போகிறது, ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகளும் இது நல்லா இருக்குது. வியாபாரத்துறையில் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு, கல்வியில் மேம்பாடு கிடைக்கப் போகிறது, கல்வியில் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு மருத்துவத்துறைக்கு என்ட்ரி ஆகணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் நிச்சயமாக மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய தன்மை என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தாய் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது பகவான் வந்து அங்கே அமர இருக்கின்ற காரணத்தால இந்த வருடம் ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் தாயை கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்க்கணும். தாய் வர்க்கம் ரீதியாக கொஞ்சம் விஷயத்தில் அதுக்குள்ளே போகாமல் பார்த்து கொள்வதும், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இதுவரைக்கும் கேது பகவான் அமர்ந்து கொண்டு அந்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு தடைப்பட்டு கொண்டு ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா. ட்ரீட்மெண்ட் நடந்தாலும் அது குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்த இந்த 2024 வருடம் குழந்தை பேர் கிடைக்கல, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய செலவு செஞ்சோன்னா இந்த 2025 நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது சாதகமாக அமையக்கூடிய விதத்தில் இந்த வருடமானது அமைய போகுதுங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இதுவரைக்கும் பதவி கிடைக்கல, பதவியில் சில தடைகளை கொடுத்தது. ஏன்னா கேது அங்கே இருந்தார் அல்லவா, அந்த இடத்தில் இருந்த தடைகள் இப்போ நிவர்த்தியாகிவிட்டது. அப்போ என்ன கிடைக்கப் போகிறது? பதவி கிடைக்கப் போகிறது. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. பூர்வீகத்தில் ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கப் போகிறது. அல்லது பூர்வீக சார்ந்த விஷயங்கள், ஒரு விவசாயம் செய்யணும் அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு சார்ந்த, அதாவது விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இருக்கிறது. விளையாட்டு துறையில் ஜொலிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். விளையாட்டு துறையில் இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கலைத்துறையில் ஒரு சிலருக்கு வாய்ப்பே கிடைக்கல, கலை சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு சினிமா என்ட்ரி ஆகணும், ஒரு ப்ரொடியூஸ் ஆகணும், ஸோ இந்த மாதிரி கலைத்துறையில் இருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இந்த 2025 கலைத்துறையில் சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். என கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் பிறக்கப் போகிறது, புதனுடைய ஆளுமையில் பிறக்கப் போகிறீர்கள். அப்போ நிச்சயமாக இந்த வருடம் கலை சம்பந்தப்பட்ட தன்னுடைய அறிவு புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை என்பது நிச்சயமாக உண்டு. கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய தன்மை, கடலின் மூலமாக அனுகூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த வருடம் நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு உண்டுன்னு சொல்லலாம். எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தார்களவா, அவர்கள் எதிர்ப்பை விட்டு உங்களுக்கு விலகுவார்கள். அந்த எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் கூட ஒரு சிலர் நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த வருடம் இருக்கிறது. நினைத்தது சாதிக்கக்கூடிய வருடமாகவும், அரசு துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மையாகவும், அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஸ்டேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், அந்த குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால வங்கி சம்பந்தப்பட்ட துறையில் ஜொலிப்பதற்கும், அல்லது நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம் சம்பந்தப்பட்ட துறையில் இதுவரைக்கும் வக்கீலாக இருக்கிற இப்போ நீதிபதியாக பதவி உயரக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை, அந்த ஏழாம் இடத்தை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அந்த ஏழாம் இடத்தில் இருந்து வந்த அத்தனை தடைகளும் விலகப் போகிறது. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் பிரிந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இருக்கிறது. கூட்டுத் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகிறது. சமுதாயத்தில் அக்கறை கொடுக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு வாழ்க்கை என்பது நிச்சயமாக உண்டு. கடந்த வருடம் நான் எத்தனையோ ஒரு முயற்சி எடுத்தேன், வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணம் இருந்தது, ஆனால் போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2025 வருடம் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது நிச்சயமாக உண்டு. ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து தனது ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை, ஒன்று வேலை விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க, அப்படியும் நீங்கள் இங்கே இருந்தாலும் எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் தகப்பன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு, தகப்பனுடைய தொழிலை எடுத்து நடத்த வரக்கூடிய பாக்கியங்கள், தகப்பன் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லா இருக்கு. தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள். சனி பத்துக்குரியவன் அல்லவா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான், 9க்கும் 10க்குரிய சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்வது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அது லாபஸ்தானத்தில் இருக்கும்போது, அது குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது, அந்த குருவும் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருக்கும்போது தொழில் முறையில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள். இது வரைக்கும் சேர்த்தி வைக்கலன்னு இந்த வருடம் நல்ல காசு சேர்த்தி வைக்கக்கூடிய தன்மை, சிறிய முதலீடுகள், முதலீட்டு விஷயத்திலும் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன, தொழில் அமோகமாக இந்த வருடம் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. நல்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு என்பது வருகின்ற இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ரிஷபராசினருக்கு தொட்டது துளங்கும், மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. இந்த ராகு கேதுக்கள், ராகு 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன, தாய் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3 பயிற்சிகளால், அது குறிப்பாக சனியால் குருவால் அற்புதமான ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்து ஒரு பொற்காலத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய அம்சத்தில் இந்த 2025 இருக்கிறது என்பதை ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம்.